Hello friends, welcome to my channel Cook with abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வித்தியாசமாக chicken gravy இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. 1 கிலோ அளவுக்கு chicken நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். காரத்துக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து பாதி எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க, விதை இல்லாமல் ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் எல்லா சிக்கனோடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் மட்டும் ஊற விட்டுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு ஜாதிபத்திரி, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, சின்ன பிரியாணி இலை 1, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10லேருந்து 12 மிளகு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னே 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன் நேராக, அதையும் இதில் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டுக்கோங்க, கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஊற வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை இது மாதிரி பியூரி கணக்காக அடித்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க தக்காளியை. அதையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. நம்மளுக்கு தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஊற வச்சுருக்க சிக்கன் இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து தேவையான மசாலா என்னென்னு பார்ப்போம். 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே சிக்கனில் மேரினேட் பண்ணுறப்போ உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்குன மிளகாய்த்தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்க்குறேன். இதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து கலருக்காக இது காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருந்தோம், நல்ல கலர் கிடச்சிருக்கு. இப்போது chicken லைட்டாக முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி விட்டு வேணாம். லைட்டாக chicken வந்து பார்த்திங்கன்னா chicken லைட்டாக முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போது குக்கரை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 2 விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து chicken வந்து வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு chicken. நல்லா gravy யும் சூப்பராக கலர்ஃபுல்லாக ஆண்டிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். இந்த கரம் மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி கொதிக்கட்டும். இப்போது கஸ்தூரி மெத்தி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி கையிலே க்ரஷ் பண்ணி அதையும் சேர்த்துடுங்க. சேர்த்து விட்டதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கஸ்தூரி மேத்தி சேர்க்குறப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். இப்போ அடுப்பை மூடி போட்டு இது ஒரு கொதி வந்தோன்னே அடுப்பை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சிக்கனும் அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பிச்சு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான நார்த் இந்தியன் ஸ்டைலில் chicken gravy செமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒன் டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.